வேளாண் பெருமக்களுக்கு வணக்கம். வேளாண் பெருமக்களே, இன்றைய வேளாண் நேரலை நிகழ்ச்சியில் மாநில மரம் பனை தரும் பலன்கள் குறித்து பல்வேறு தகவல்களை தெரிந்து கொள்ள இருக்கிறோம். பனை வேர் முதல் நுனி வரை பயன் தரும் மரம் என்பதை விட பொக்கிஷம் எனலாம். சுமார் அறுபது ஆண்டுகளுக்கு மேல் வாழ்கின்ற மரம் பனை. பனை வேளாண் ரீதியாக மண்ணரிப்பை தடுக்கும். ஒரு காலத்தில் குளங்கள், கால்வாய்கள், வயல் கரையோரங்களில் பனை நட்டு வளர்த்ததோடு அதன் வழி பல்வேறு பயன்களையும் அனுபவித்தனர். பனையானது குடிசை வீடுகளில் பனங்கம்பாகவும் சிறு கால்வாய்கள் ஆறுகளை கடக்க மரப்பாலமாகவும் பயன்பட்டது. பனை ஓலைகளில் வைக்கப்படுகின்ற பொருட்கள் கெட்டுப்போவதில்லை. பல்வேறு மதிப்புக்கூட்டு பொருட்கள் பனையிலிருந்து கிடைப்பதோடு மருத்துவ ரீதியாக பனை பொருட்கள் பலவும் மனிதர்களாகிய நமக்கு பேருதவியாய் திகழ்கிறது. இவ்வளவு பெருமை கொண்ட பனைமரம் குறித்தும் பயன்கள் குறித்தும் வேளாண் நேரலை வாயிலாக நம்முடைய கருத்துக்களை எடுத்துரைப்பதற்காக தற்போது நமது நிலையத்தில் எனக்கு முன்பாக ஆர்வமுடன் காத்துக் கொண்டிருக்கிறார் பேச்சிப்பாறை தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலைய தோட்டக்கலை பயிர்களுக்கான பேராசிரியர் என் ரிச்சர்ட் கென்னடி அவர்கள். இப்போது அவர்களிடம் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நீங்க பேச்சிப்பாறை தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையத்துல பேராசிரியரா வந்து எவ்வளவு நாள் ஆகுது? உங்க பணி ஈடுபாடு என்னங்கிறத சொல்லலாமா?
பேச்சிப்பாறை தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலையம் நம்முடைய குமரி மாவட்டத்தில் தோட்டக்கலை பயிர்களுக்காக பிரத்யேகமாக செயல்பட்டு வருகிற ஒரு ஆராய்ச்சி மையம். இங்கு தோட்டக்கலை சார்ந்த பயிர்கள், பழங்கள், காய்கறிகள், பூக்கள், நறுமணப் பயிர்கள், மூலிகைகள் இவை சார்ந்த ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகிறோம். இங்கு கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த மேம்பட்ட ஆராய்ச்சிகளிலே நாங்கள் ஈடுபட்டு வருகிறோம்.
மாநில மரம் பனைன்னு சொல்றாங்களே, பனை மரத்தினுடைய தாயகம் என்ன? பனை மரத்தின் சிறப்பு என்ன?
பனை வெப்பமண்டல ஆப்பிரிக்க பகுதிகளை சார்ந்தது. பனையினுடைய தாவரவியல் பெயர் பார்த்தீங்கன்னா பொராசஸ் பிளாஃபலிஃபர் அப்படின்னு சொல்லுவாங்க. பொராசஸ் என்பது கருமையான பழங்கள் என்ற அர்த்தம். பிளாஃபலிஃபர் என்பது விசிறி வடிவமான ஓலைகள் என்ற அர்த்தம். ஸோ இது பாக்கு குடும்பத்தை சார்ந்த ஒரு மரம். பனை தன்னுடைய இயற்கையான ஆப்பிரிக்க தேசத்திலிருந்து பின்பு பரவி சூடான், ஸ்ரீலங்கா, பர்மா, இந்தியா போன்ற நாடுகளிலே இது வியாபித்து காணப்படுகிறது. தற்போது இன்னும் அதிகமாக சில நாடுகளிலே இது பரவி காணப்படுகிறது. குறிப்பாக செனகல், மாலி, ஜாம்பியா, சினியா, நைஜீரியா, காங்கேரி, மடகாஸ்கர்.
இல்ல, இந்த மாதிரியான பல நாடுகள்ல இருந்தாலும் கூட பொதுவா பனையை கற்பக தரு அப்படிங்கிறாங்களே, அதுக்கு என்ன காரணம்?
பனை பார்த்தீங்கன்னா அதனுடைய அடி முதல் நுனி வரை எல்லா பகுதியுமே நமக்கு பயன் தருகிற ஒரு ஒரு பொக்கிஷம். அதனுடைய வேர்கள் பார்த்தீங்கன்னா பாய்கள் முடைவதற்கு பயன்படுத்துவாங்க. அதனுடைய அடித்தூர் ஒரு தொட்டியாக பயன்படுத்துவார்கள். அதனுடைய நடு தடி பலவிதமான ஃபர்னிச்சர்ஸ், கட்டில் மற்றும் உத்திரங்கள் செய்வதற்கு பயன்படுத்துவாங்க. அதனுடைய ஓலைகள், அதனுடைய சாரோலை என்று சொல்லப்படுகிற முதிர்ந்த ஓலைகள் மற்றும் குருத்தோலைகள் எல்லாம் பலவிதமான அழகு பொருட்கள், பாய்கள், கட்டில் போன்றவை செய்வதற்கு பயன்படுத்துகிறார்கள். அதனுடைய பழங்கள், அதனுடைய நொங்கு, அதனுடைய நுனியில் இருக்கிற குருத்து என்று அத்தனை பகுதிகளுமே நமக்கு பயன்படுகிறதா இருப்பதால் இதை ஒரு கற்பக தரு என்று தாராளமாக சொல்லலாம்.
சரிங்க சார், அந்த அளவில் இருக்கக்கூடிய கற்பகத்தருகுல என்னென்ன சத்துக்கள் இருக்கு? மருத்துவ ரீதியாக கூட இது ஒரு உத்வேகத்தை கொடுக்க மாதிரி மனிதர்களுக்கு பயனுள்ள வகையில் இருக்குதா இப்படி?
பனை பொருட்களில் குறிப்பாக பனை பொருட்களை சொல்லும்போது அதனுடைய நான்கு விதமான உணவுப் பொருட்களை நம்ம சொல்லலாம். ஒன்று அதனுடைய நீரா என்று சொல்லக்கூடிய, நம்ம ஊரில் அதை அக்கனி என்று சொல்லுவாங்க, அக்கானி சார்ந்த பொருட்கள். ரெண்டாவதாக அதனுடைய நொங்கு சார்ந்த பொருட்கள், மூன்றாவதாக அதனுடைய பனம்பழம் சார்ந்த பொருட்கள், நான்காவது கிழங்கு சார்ந்த பொருட்கள் என்று நான்கு விதமான உணவுப் பொருட்கள் பனையிலிருந்து கிடைக்கும். இதில் பதநீரில் பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பு சத்து, இரும்பு சத்து, பாஸ்பரஸ், விட்டமின் இந்த போன்ற சத்துக்கள் எல்லாம் அதிகமாக இருக்குது. குறிப்பாக இதில் அந்த சுண்ணம் சத்து அதிகமாக இருக்கிறதுனால பல் உறுதிக்கு இது பயன்படுகிறது. பழங்களில் பார்த்தீங்கன்னா பீட்டா கரோட்டின் என்று சொல்லக்கூடிய அந்த ஒரு விட்டமின் ஏனுடைய சத்து அதிகமாக இருக்கிறதுனால இது கண் பார்வைக்கு மிக சிறந்தது. நுங்குல உயிர் சத்துக்கள், தாது சத்துக்கள் அதிகமாக இருக்கும். கிழங்குல நார் சத்து, மாவு சத்துக்கள் அதிகமாக இருக்கும். இதனுடைய மருத்துவத்தன்மைகள் பார்த்தீங்கன்னா கிழங்கு பார்த்தீங்கன்னா உடல் பலத்திற்கு, மூலச்சூடு, பித்த மேகம், மலச்சிக்கல் இதற்கெல்லாம் அந்த கிழங்கு பயன்ப பயன் சாப்பிட்றதுனால இந்த பரிகாரங்கள் நமக்கு கிடைக்கும். பதநீர் பார்த்தீங்கன்னா மேகம், குறிப்பாக தாய்மால் தாய்ப்பால் இல்லாத குழந்தைகளுக்கு ஒரு மாற்றாக இந்த பதநீரை காய்ச்சி கொடுப்பாங்க. உரமாக்கி, எலும்பு உரமாக்கி போன்ற பல விதமான நோய் பயன்களை இந்த பதநீர் கொடுக்கிறது. கருப்பட்டிக்கு பார்த்தீங்கன்னா இருமல், தொண்டை புகைச்சல், நெஞ்சு வலி போன்ற நோய்களுக்கு பரிகாரமாக பயன்படுத்துகிறார்கள். மாடுகளுக்கு கூட கழிச்சல், கால் மாய்ச்சல், புல்லரித்தல் போன்ற நோய் பரிகாரங்களுக்கு போன்ற நோய்களுக்கு பரிகாரமாக கொடுக்கலாம். கற்கண்டு சளி, இருமல் போன்ற பிரச்சனைகளுக்கு பரிகாரமாக பயன்படுகிறது. குறிப்பாக கள் சொல்லும்போது உடல் தேற்றி, உடல் சூடு, தாகத்தை குறைக்கிறது, ஆண்மையை பெருக்கிறதாகவும் கள் இருக்கிறது. நுங்கு குளிர்ச்சி உண்டாக்கி, வேர்குரு, பசி உண்டாக்கி, சீதப்பேதி, நச்சுவிரி நோய்கள் போன்றவற்றுக்கு பரிகாரமாக பயன்படுத்துகிறார்கள். பனம்பூவை சொட்டு தேங்காய் எண்ணெயில் தடவும் போது புண்கள் குணமாகிறது. பழம் பனாட்டு என்று சொல்லக்கூடிய ஒரு விதமான தயாரிப்பு செய்து கண் சம்பந்தமான நோய்களுக்கு அதை பயன்படுத்துகிறார்கள்.
சரிங்க சார், பனை வளர்ப்புல குமரி மாவட்ட பங்கு என்ன? ஊக்கப்படுத்துறதுக்காக நீங்க சார்ந்திருக்கக்கூடிய தோட்டக்கலை சார்ந்த பயிர்கள் அப்படிங்கிற ரீதியில கூட நடவடிக்கைகள் என்னென்ன எடுத்துட்டு வரீங்க?
பனையும் குமரி மாவட்டமும் பிரிக்க முடியாது. கருப்பட்டியில் பார்த்தீங்கன்னா பலவிதமான கருப்பட்டிகள் நம்ம சொல்லலாம். குறிப்பாக ஆம்பூர், ராம்நாடு கருப்பட்டி. இந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா கருப்பட்டிகளின் அரசன் என்று சொல்வதே கருங்கல் கருப்பட்டி. கருங்கல் பிராந்தியத்தில் உற்பத்தி ஆகிற அந்த கருப்பட்டி. குறிப்பாக அதுல என்ன சிறப்புன்னா கருங்கலை சார்ந்த அந்த கடற்கரை கிராமங்கள், இணையம், தேங்காய்பட்டினம், நம்ம மாவட்டத்தில் கருங்கல், தேங்காய்பட்டணம், மேல்மிடாலம் இந்த மாதிரிப்பட்ட பகுதிகளில் உள்ள அந்த மரங்கள், குறிப்பாக அந்த செம்மண் அதில் விளைகிற அந்த நொங்குல அந்த பனையில் வருகிற பதநீர், அந்த கடற்காற்று, வருடம் முழுவதும் சீரான மழைப்பொழிவு, நல்ல செம்மண் பாங்கு, இந்த சூழ்நிலைகளில் இயற்கையான சூழ்நிலைகளை வளர்றதுனால இந்த இதில் உற்பத்தியாகிற கருப்பட்டி கருங்கல் சந்தையில் விற்கப்படுகிறது.
நம்ம மாவட்டத்துல ம்
இங்கிருந்து கேரளாவில் உள்ள வியாபாரிகள் அதிக அளவில் ஒரு காலத்தில் இதை ப்ரொக்யூர் பண்ணி வெளிநாடுகளுக்கெல்லாம் ஏற்றுமதி செய்திருக்கிறார்கள். தமிழகத்திலிருந்து செல்கிற கருப்பட்டிகளிலே சிறந்தது அந்த கருங்கல் கருப்பட்டி என்கிறதான ஒரு குறிப்பு நூல்களிலே காணப்படுகிறது.
சரிங்க சார், நூல்களில் காணப்படுது அப்படின்னு கடைசியாக ஒரு வார்த்தையை சொல்லிட்டீங்களே, இந்த கருப்பட்டி திரும்பியும் உருவாக்கம் அதே பகுதியில் பனையம் மீண்டும் ஒரு உயிர்ப்பிக்கிற மாதிரியான தன்மையில் உங்களுடைய துறை ஈடுபாடு எப்படி இருக்கு?
பனை மரங்கள் இன்றைக்கு ஒரு காலத்தில் நம்முடைய குமரி மாவட்டத்தினுடைய செல்வங்களாக இந்த பனை மரங்கள் இன்றைக்கு அழிந்து வருகின்றன, அழியின் விளிம்பில் இருக்கிறது. குறிப்பாக இன்றைக்கு அந்த பனை மரத்தில் ஏறுகிற தொழில்நுட்பமான தொழில்நுட்பம் தெரிந்த ஆட்கள் இல்லை ஒன்று. ரெண்டாவது, மிக உயரமான மரம், இது ஆபத்தான அதில் ஏறுகிற அந்த தொழிலை செய்கிறவர்கள் இன்றைக்கு அந்த ஸ்கில்டு ஒர்க்கை பண்ணுகிறவர்கள் குறைந்து விட்டார்கள். ஆக இன்றைக்கு இந்த பனையினுடைய வளர்ச்சியை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்றால் ஒரு புறம் இருக்கிற மரங்களை நாம் பயன்பாட்டிற்கு கொண்டு வர வேண்டும். பயன் பயன்படுத்தாத அந்த வடலி பனைகள், பருவ பனைகள் இவற்றையெல்லாம் நாம் அதை சுத்தப்படுத்தி அதை பயன் பனைகளை
அதற்கேற்ற வகையில் இப்போ தென்னையை பொறுத்தளவில் ஒரு காலத்தில் பார்த்தோம்னா மனிதர்களை வச்சு ஏறக்கூடிய ஒரு தன்மை இருந்தது. இன்னைக்கு இயந்திரமயமாதல் அப்படிங்கிற ரீதியில் ரொம்ப லெகுவாக மேலே போய் தேங்காயை வெட்டி பறித்து போடக்கூடிய ஒரு தன்மையில் ஒரு உருவாக்கம் வந்திருக்குது. அதே மாதிரியான நடைமுறை பனையில் சாத்தியமா?
பனையிலேயும் சாத்தியம். பனையில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முன்னாடியெல்லாம் தழுவி ஏறுறது, தாவி ஏறுகிற முறையில் பனையில் ஏறினாங்க. இந்த பனை ஏறுதல் தான் நம்முடைய மருத்துவத்தில் பார்த்தீங்கன்னா குமரி மாவட்டம் கொடுத்தோட பங்களிப்பு பார்த்தீங்கன்னா அந்த வர்மக்கலையை உலகத்துக்கு கொடுத்ததே இந்த பனை ஏறுதல் தான். இந்த பனையில் ஏறும்போது தழு தழுவி தாவி ஏறும்போது உடம்புல ஏற்பட்ட அந்த சிராய்ப்புகள் மூலமாக தான் தமிழர்கள் பனை விஞ்ஞானிகள்னு சொல்லக்கூடிய இந்த தொழிலாளர்கள் இந்த வர்மக்கலையை உலகத்திற்கு அறிமுகப்படுத்துகிறார்கள். அந்த வகையில் இந்த ஏறுகிற கலை முக்கியமானது. குறிப்பாக அந்த பனை ஏறுகிறதுல பார்த்தீங்கன்னா கயிறு கட்டி ஏறுறாங்க. சில கன்னியாகுமரி போட்ட சில வட அகஸ்தீஸ்வரம் பகுதிகளெல்லாம் ம பனை மரத்துக்கு பனை மரம் கயிறை இணைச்சி அந்த கயிறு ரெண்டு கயிறை இணைப்புக்காங்க. ஒரு கயிறில் நடந்து ஒரு கயிறில் அதை பிடிச்சி ஒரு மரத்துலேருந்து ஒரு மரத்துக்கு போய் மேல்நிலையிலேயே கயிறுகளை வடங்களை கட்டி அந்த மாதிரி ஏறுறாங்க.
மேல்நிலையிலே.
இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த ஏணிகள் வைத்து ஏறுகிறது, குச்சிகளை கட்டி மரத்துல குச்சிகளை வச்சு படி மாதிரி வச்சு மேலே ஏறுறது, இந்த மாதிரிப்பட்ட மாற்று சிந்தனைகள் இன்றைக்கு அதிகமாக வந்துட்டு இருக்கு. இந்த குமரி மாடல் பயன்படுத்துக்கிறாங்க. இது தவிர இயந்திரங்கள் என்று பார்த்தால் இரண்டு விதமாக தென்னை ஏறுகிற குமரி நம்முடைய தமிழக அந்த இயந்திரம் ஏறும் கருவி, கேரள இயந்திரம் ஏறும் கருவியும் பயன்படுத்தி பனைகள் ஏறுறாங்க.
சரிங்க சார், இப்போ பனையை பொறுத்த அளவில் இன்னைக்கு விதை போடுறோம், அதை வந்து நிறைய காத்திருத்தல் அல்லது பொறுமையாக இருத்தல் அப்படிங்கிற ரீதியில் பல ஆண்டுகள் பொறுமை காக்க வேண்டிய நிலை இருக்க, சீக்கிரமாக பூத்து அறுவடை செய்கிற மாதிரியான நுட்பங்கள் ஏதாவது?
பனை பார்த்தீங்கன்னா இது ஒரு பல்லாண்டு பயிர்.
பனை வைத்தவன் பார்த்து சாவான், தென்னை வைத்தவன் பருகி சாவான்ங்கிற மாதிரி பனை என்பது ஒரு பூப்பதற்கு பன்னெண்டு முதல் பதினைந்து வருடங்கள் ஆகும். ஆனால் இதை இதற்கு மாற்றாக நாம் என்ன பண்ணலாம்னா, இன்னைக்கு எங்களுடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் குட்டை ரகங்களை விரைந்து பூக்கிற முந்தி பூக்கிற ரகங்களை கண்டறிகிறதான ஆய்வுகளை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். பல இடங்களிலே நாங்கள் கள ஆய்வுகளை மேற்கொண்டதில் குறிப்பாக திருச்செந்தூர் பகுதியில் சில மரங்கள் ஒரு ஐந்து ஆறு அடியிலே பூக்கிறதாக சில மரங்களை நாங்கள் கண்டறிந்து அந்த மரங்களுடைய விதைகளை சேகரித்து பல்கலைக்கழகத்தில் நாங்கள் ஆய்வுகளை மேற்கொண்டு வருகிறோம். இது இன்றைய காலத்தின் கட்டாயம். பனையை இந்த வகையில் நம்ம ஒரு வடிவமைக்க முடிந்தால் ஒவ்வொரு வீட்டிலையும் நம்ம தென்னை வளர்க்குற மாதிரி பனையை வளர்க்கலாம்.
ம்.
பனையை வளர்த்து நான் நம்ம அந்த குட்டை பனையாக இருக்கும்போது நம்ம வீட்டு மக்களே அதில் பதனியை எடுத்துக்கலாம்,
யார் வைக்கிறாங்களோ அவங்களே அனுபவிக்கலாங்கிறீங்க.
பனையை எடுத்துக்கலாம், நொங்குகளை பயன்படுத்திக்கலாம். ஸோ இந்த மாதிரிப்பட்ட ஒரு மாற்று சிந்தனை, விஞ்ஞான வழிகாட்டல் இதற்கு தேவைப்படுகிறது.
ம்.
இது ஒரு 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 வழிகாட்டல். இன்னொரு புறம் பனை மரத்தை நம்ம யாரும் பராமரிக்கிறது இல்லை. பனையை மானாவாரியாக நட்டு மறந்துடுறோம்.
ம்.
இந்த பனை மரத்துக்கு முறையாக பாசனம், முறையாக உரம் கொடுத்தால் பனை மரம் விரைந்து பூக்கும்.
அந்த ஒரு வழிகாட்டுதல் உங்களுடைய துறை ரீதியா அறிவுறுத்தப்படுதா? அப்படி
நாங்கள் இந்த ஆராய்ச்சி முடிவுகளை நாங்கள் விவசாயிகளை சொல்லி வருகிறோம். இந்த பனை சார்ந்த புதிய நுட்பங்கள், புதிய அந்த விஞ்ஞான ரீதியான அணுகுமுறைகள் எல்லாம் நாங்கள் எங்களுடைய பயிற்சிகள் மூலமாக விவசாயிகளுக்கு அறிவுறுத்தி வருகிறோம்.
பனை நடும்போதே கணிக்க முடியுமா சார், இது ஆண் பனை, இது பெண் பனை, அல்லது பொறுத்திருத்தல் அப்படிங்கிறது கட்டாயங்கிறீங்களா?
பனையை பொறுத்த வரைக்கும் தென்னையை போல் இல்லாமல் இது ஆண் பெண் மரங்கள் தனித்தனியாக காணப்படும். குறிப்பாக இந்த ரெண்டு மரங்களுமே நமக்கு பதனி தரும். ஆண் மரத்துலையும் பதனி எடுக்கலாம், பெண் மரத்துலையும் பதனி எடுக்கலாம். ஆனால் பெண் மரம் இன்னும் கொஞ்சம் அதிகமான அனுகூலங்களை உடையது. பெண் மரம் நொங்காக தரும், பனம்பழமாக பயன்படுத்தலாம், பனங்கிழங்களை முளைக்க போட்ட பின்ன கிழங்காக அதை பயன்படுத்தலாம். ஆக இந்த மரத்தை நாம் இளமையிலேயே அதை கணிக்க முடியும்னா முன்னோர்கள் சொன்ன ஒரு அனுபவபூர்வமான ஒரு வழி இருக்கு.
ம்.
என்ன வழின்னா, ஒத்த கொட்டை போட்டால் அது நூறு விழுக்காடு பெண் மரம்.
இது அனுபவபூர்வமா விஞ்ஞானபூர்வமா நிரூபிக்கப்பட்டிருக்கா அப்படி?
அனுபவ அன் இது அனுபவபூர்வமான ஒரு ஒரு கூற்று. அதே மாதிரி ரெண்டு கொட்டை பழங்களை போட்டால் ஐம்பது ஐம்பது விழுக்காடு, மூன்று கொட்டை ம பழங்களை போட்டாச்சுன்னா முப்பத்தைந்து விழுக்காடு பெண் மரம், எழுபது விழு முப்பது விழுக்காடு எழுபது விழுக்காடு என்று கூட சொல்லலாம்.
ம். ம்.
இதை நாங்கள் விஞ்ஞான ரீதியாக நிரூப அதை நிரூபிப்பதற்காக நாங்கள் ஆராய்ச்சிகளை, முறைப்படுத்தப்பட்ட ஆராய்ச்சிகளை பல்கலைக்கழகத்தில் மேற்கொண்டு வருகிறோம்.
சரிங்க சார். பனையிலையும் கூட ரகங்கள் அப்படிங்கிற ரீதியில எண்ணிலடங்கா ரகங்கள் இருக்கா, இல்லை குறிப்பிட்ட ரகங்கள் இருக்குதுங்கிறீங்களா?
பனையிலே உலக அளவில் பெரிய ஆராய்ச்சிகள் மேற்கொள்ளப்படவில்லை. குறிப்பாக நம்முடைய தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் தான் இதில் ஒரு முன்னோடி பல்கலைக்கழகம். தொண்ணூறுகளிலே நமக்கு பனைக்காக தனியாக ஒரு ஆராய்ச்சி நிலையத்தை சிறுவில்லிபுத்தூரில் என்கிற இடத்துல நிர்ணயித்து அந்த சிறுவில்லிபுத்தூரிலே விஞ்ஞானிகள் சேர்ந்து உலகத்திலே முதல் ரகமாக ஸ்ரீவில்லிபுத்தூர் பனை என்று சொல்லக்கூடிய ஒரு ரகத்தை வெளியிட்டார்கள். அந்த ரகம் ஒரு செமிட்டால், ஒரு நடுத்தர உயரமுடையது, சற்றேறக்குறைய ஒரு முந்நூறு லிட்டர் பதனி கொடுக்கக்கூடியது.
ம்.
ஒரு நூறு நாட்களில் இந்த பதனியை மகசூலாக கொடுக்கும். மட்டும் இல்லாமல் நல்ல இனிப்புத்தன்மை உடையது.
இந்த ரகம் இன்னைக்கு நம்ம இன்னைக்கு குட்டை மரங்கள் தேடலில் இது அதிக அளவில் விரும்பப்படாத ஒரு ரகமாக தான் இருக்கிறது.
சார், தென்னையை போல பாலித்தீன் பைகள்லையும் கூட கன்று வளர்ப்பு பனையில சாத்தியமா?
பனை பார்த்தீங்கன்னா பனையோட அதனுடைய வினையியல் பார்த்தாச்சுன்னா பனை கிழங்கு முளைக்கும் போது முதல்ல அதில் ஆணிவேர் வரும். தென்னை மரத்தில் இந்த ஆணிவேர் வர்றதில்லை. இந்த ஆணிவேர் வர்றதுனால இதனுடைய பாலித்தீன் பைகளை மாற்றுறது சற்று இடர்பாடுகள் இருந்துச்சு. பட் பல்கலைக்கழகத்துடைய ஆராய்ச்சிகள் மூலமாக அதை நாங்கள் மேற்கொண்டு வருகிறோம். இதை இதற்கு பாலித்தீன் பையில் வளர்ப்பதற்கு அந்த உத்திகளை நாங்கள் வடிவமைத்து வருகிறோம். முதலாவது அதற்கான தேவையான அந்த விதைகளை முளைக்க வைத்து மேட்டுப்பாத்திகளில் முளைக்க வைத்து சற்றேறக்குறைய அந்த விதைகள் முளைத்து பீலி இலைகள் வந்த பருவத்தில் அந்த கிழங்கை அதனுடைய கிழங்காய் மரத்தில் அந்த பாத்திகளிலிருந்து வெளியாக எடுத்து அவருடைய ஆணிவேரை நறுக்கி இவற்றை பாலித்தீன் பைகளில் இருபத்தைந்து ஐம்பதுக்கு இருபத்தைந்து அளவு சென்டிமீட்டர் அளவுள்ள பாலித்தீன் பைகள் இருநூற்றி ஐம்பது காஜு அந்த பருமனுடைய அந்த பாலித்தீன் பைகளில் ஒன்று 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 என்ற விகிதத்திலே மணல், மண் மற்றும் மண்புழு உரம் இவற்றை கலந்து அந்த நடவு செய்யும் போது இது ஏறக்குறைய ஒரு இருநூற்றி அறுபது இருநூற்றி ஐம்பது நாட்களில் இது நடுவதற்கு உகந்த இரண்டு மூன்று இலைகளோடு நடுவதற்கு தயாராகவும் இந்த பாலித்தீன்
சரிங்க சார். இப்போ நம்ம நிகழ்ச்சி லட்சக்கணக்கான மக்கள் கேட்டிருப்பாங்க. இவங்க வந்து பாலித்தீன் பைகள்லையும் கூட பனை கன்றுகள் உருவாக்கும் சாத்தியங்கிறாங்களே, நம்ம ஒரு நாலு எட்டு போய் இவங்களுடைய பண்ணையில பார்த்தா இப்போ பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு ஒரு சிந்தனைக்கு வராங்கன்னா வாய்ப்பு இருக்கா அப்படி?
இந்த கன்றுகளை உருவாக்குற இந்த நுட்பங்கள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தில் குறிப்பாக கிள்ளிகுளம் தோட்டக்க தோட்டக்கலைத்துறை கிள்ளிகுளத்தில் உள்ள வேளாண்மை பல்கலைக்கழகத்தினுடைய தோட்டக்கலை புலத்தில் நாங்கள் இந்த முயற்சிகளை ஏற்படுத்தி அதிக அளவில் ஆயிரக்கணக்கான கன்றுகளை நாங்கள் உற்பத்தித்து கடந்த ஆண்டுகளை விநியோகித்து வருகிறோம். மட்டுமல்லாமல் தோட்டக்கலை துறைகளிலும் இந்த கன்றுகள் உருவாக்கம் செய்து கொண்டிருக்கிறார்கள். தனியார் நிறுவனங்களும் இப்போது இந்த விழிப்புணர்வு வந்து இதை மேற்கொண்டு வருகிறார்கள்.
பனை தரும் உப பொருட்கள், பதப்படுத்தப்பட்ட பொருட்கள் அப்படின்னு என்னென்ன பொருட்களை குறிப்பிட்றீங்க?
பனை பனையில் பார்த்தீங்கன்னா உணவுப் பொருட்கள், உணவிலி பொருட்கள்னு ரெண்டாக பிரிக்கலாம். உணவிலி பொருட்கள்னா வேர், அதனுடைய தூர், நடுமரம், அதனுடைய பத்தல். பனையில் ஏறக்குறைய ஐந்து வகையான நார் கிடைக்குது. பனையினுடைய அந்த ஓலை நடு நடுநரம்பு, பத்தல் அதனுடைய மட்டையினுடைய அடி, இது மட்டையினுடைய அக அகநார், அகணினார், மேல்புறம் உள்ள நார், புறணி நார்.
இருந்தாலும் கூட சார் இப்போ நிறைய விஷயங்களை சொல்லணும்னு விருப்பப்படுறீங்க. இருந்தாலும் நமக்கு நேரம் அப்படிங்கிறது ஒரு அட்டவணைப்படுத்தலுக்கு உட்பட்டதுனால இந்த நிகழ்ச்சி வாயிலா இன்னும் தகவல்களை தெரிஞ்சுக்கணும். ஒரு அலைபேசி வாயிலா இவங்க வந்து சாருடைய அலைபேசி எண்ணம் சொன்னா நம்ம அதை குறித்து வச்சுட்டு இன்னும் கூட பனை சார்ந்த தகவல்களை சார்ட்ட கேட்டுக்கலாமா அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா உங்க அலைபேசி எண்ணு சொல்லாமா?
என்னுடைய number nine four eight seven three double one nine three two
இன்னொரு நம்பர் என்னன்னு சொல்லாமா?
இன்னொரு நம்பர் கூட வச்சுக்கிறோம், nine three six three five six five three seven two.
சரிங்க சார், நான் கூட தமிழில் சொல்லலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஒன்பது நான்கு எட்டு ஏழு மூன்று ஒன்று ஒன்று ஒன்பது மூன்று இரண்டு. இன்னொரு அலைபேசி எண் என்னன்னா ஒன்பது மூன்று ஆறு மூன்று ஐந்து ஆறு ஐந்து மூன்று ஏழு இரண்டு. இந்த அலைபேசி வாயிலாக தொடர்பு கொள்ளும் போது பனை சார்ந்த இன்னும் பல அரிய தகவல்கள் அவங்களுக்கு எடுத்துச் சொல்லப்படுமா எப்படி?
உண்மையாகவே விவசாய உண்மையாகவே விருப்பப்படுகிற விவசாயிகளுக்கு எந்நேரமும் நாங்கள் தகவல் சொல்ல தயாராக இருக்கிறோம்.
இதுவரை மாநில மரம் பனை குறித்தும் அதன் பயன்கள் குறித்தும் தெளிவான பல தகவல்களை எடுத்துச் சொல்லி பனைமர வளர்ப்பு மீண்டும் அதிகரிக்கிற மாதிரி மக்களிடையே விழிப்பை ஏற்படுத்தியிருக்கீங்க. உங்களுக்கு குமரி பண்பலை சார்பாக மனமார்ந்த நன்றி.
நன்றி. குமரி பண்பலைக்கு இந்த வாய்ப்பு வழங்கியதற்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இதுவரை மாநில மரம் பனை தரும் பயன்கள் வேளாண் நேரலை கேட்டீர்கள். நேரலையில் பங்கேற்றவர் பேச்சிப்பாறை தோட்டக்கலை ஆராய்ச்சி நிலைய பேராசிரியர் என் ரிச்சர்டு கென்னடி அவர்கள். உடன் உரையாடியவர் தேரூர் எஸ் சிவசுப்பிரமணிய பிள்ளை அவர்கள். தொழில்நுட்பத்தில் உதவி உதயபானு பகதூர்.